அன்பு நேயர்களே வணக்கம். இந்த பதிவில் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரப்போகின்ற இந்த ஏகாதசியினுடைய சிறப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு வருஷம் ரெண்டாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று தட்சிணாயனம், இன்னொன்று உத்தராயணம்னுட்டு. அப்போது இந்த தட்சிணாயனத்தினுடைய கடைசி ஏகாதசி இந்த ஏகாதசி, அதுதான் இதனுடைய சிக்னிஃபிகன்ஸ். அப்போ அதனுடைய முக்கியத்துவம் எப்படி அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த ஏகாதசிக்கு சபலா ஏகாதசி என்னிட்டு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த ஏகாதசியினுடைய சிறப்பை பற்றி பல புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. எந்த விரதம் இருந்தாலும் எந்த விரதம் இல்லாவிட்டாலும் இந்த ஏகாதசி விரதத்தை மட்டும் விடாத, 1000 விரதங்கள் இருந்தாலும் கூட அதுக்கெல்லாம் ராஜா மாதிரி இருக்கக்கூடிய விரதம் எந்த விரதம் என்று சொன்னால் அது ஏகாதசி விரதம். இன்னொரு விஷயம் பாருங்க, 2024 வரக்கூடிய முதல் ஏகாதசி. இப்போ இன்னொரு சிறப்பு இதில் இருக்குது. தட்சிணாயனத்தில் வரக்கூடிய கடைசி ஏகாதசி, அதே நேரத்தில் 2024 என்கிற ஆங்கில புத்தாண்டில் முதல் ஏகாதசியாக இந்த 7ஆம் தேதி வரக்கூடிய இந்த சபலா ஏகாதசியைத்தான் நாம் அனுஷ்டிக்கிறோம் என்றால், அந்த ஏகாதசி, அதாவது முதல்ல ஒரு காரியத்தை செய்யும்போது அந்த வருஷம் முழுக்க நல்லா இருக்கும்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த ஏகாதசிக்கு வந்துடுது. இந்த சபலா ஏகாதசிக்கு அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கிறது ரொம்ப பெருமை. அதுவும் சூரியனுக்குரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த ஏகாதசி வருவது இன்னும் அருமையான ஒரு விஷயம். இப்போ மார்கழி மாதம் எங்கும்போது இதுக்கு தனுர் மாதம் என்னட்டு பேர். இந்த தனுர் மாதத்தில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரத்தை ஆண்டாள் அருளி செய்திருக்கிறாள். அப்போ ஏகாதசி அன்னைக்கு நம்முடைய எல்லா விதமான, அதாவது எனது யான் அப்படி என்ற கூடிய அந்த அகங்கார மமகாரங்களை எல்லாம் தூக்கி அவனுடைய திருவடிகளிலே போட்டுவிட்டு நாம் சரணடைய வேண்டும் என்பதுதான் இந்த ஏகாதசி பாசுரம். அந்த மாதிரி தான் வருது அன்னைக்கு. அன்னைக்கு என்ன ஆண்டாள் பாசுரம் தெரியுமா வருது ஏகாதசி அன்னைக்கு? அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேலோரம்பாவாய். ஏகாதசிங்கிறது பாபத்தை மட்டும் போக்காது, சாபத்தையும் போக்கும். காரணம், பாபத்துக்கும் சாபத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. பாபம்ங்கிறது சாபத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சிறிய விஷயம், ஒரு பிராயச்சித்தத்தினாலே கழிந்து போய்விடும். ஆனால் சாபம் என்பது அப்படி கிடையாது, அதை அனுபவித்தேதான் கழிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாசுரம். ஆனால் அப்படிப்பட்ட சாபங்களையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி ஒரு விரதத்துக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த ஏகாதசி விரதத்தினுடைய மகிமை.
எப்படி அந்த ஏகாதசி விரதத்தை இருக்கணும் அப்படின்னுட்டு இதை பாசுரத்தில் அழகாக காமிக்கிறார். சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். அவனுடைய திருவடியில வந்து போய் உட்கார்ந்து காத்துக்கிட்டு இருந்து அவனுடைய தரிசனத்தை பார்க்கணும். அப்போ ஏகாதசிக்கு என்ன பண்ணணும்? நம்முடைய அகங்கார மமகாரங்களை எல்லாம் தூக்கி வீட்டில் வச்சுட்டு நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பதவியில் இருக்கலாம், எவ்வளவோ விஷயங்களெல்லாம் நம்ம பெரிய ஆளாக கூட இருக்கிறதா நம்ம நினச்சிக்கலாம். ஆனால் நம்மகிட்ட ஒன்றுமே இல்லைன்னுட்டு நினைக்கிறோம். இதுக்கு ஆகிஞ்சின்யம் என்னட்டு பேர். கைமுதல் இல்லை, உன்னை விட்டால் எனக்கு கதி இல்லை. காரணம், இதெல்லாம் காப்பாத்தாது. இதெல்லாம் ஒரு கட்டத்தில் காப்பாத்தாது. உற்றமும் சுற்றமும் நட்பும் பணமும் பதவியும் பட்டமும் எதுவுமே ஒரு மனிதனுக்கு காப்பாத்தாது. எது காப்பாத்துமென்னா சாட்சாத் அந்த பகவத் அனுகிரகம் தான் நம்மளை காப்பாற்றும். அதனால்தான் அபிமான பங்கமாய், அபிமானம்ங்கிறது என்னுடைய மக்கள், என்னுடைய மனைவி, என்னுடைய வீடு, என்னுடைய பிள்ளை அப்படிங்கிறதெல்லாம் அபிமானங்கள். அந்த அபிமான பங்கமாய் அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நின் பள்ளி கட்டிற்கீழே, பள்ளிங்கிறது இந்த இடத்துல திருத்தலத்திலே அவனுடைய திருவரை இருக்குது இல்லையா, அதாவது அந்த கருவறைன்னு சொல்லக்கூடிய இடம், அந்த இடத்துக்கு முன்னாடி உன் பள்ளிகட்டிற்கீழே பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற்கீழே, எப்படி சங்கம் இருப்பார் போல் எல்லாரும் நின்று அவனை வணங்கி வந்து தலை பெய்தோம். எதுக்காக தெரியுமா? இப்படி ஏகாதசி விரதம் இருக்கிறோமே, தசமியில் ஆரம்பித்து அன்னைக்கு இரவு பால் பழம் சாப்பிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்து குளித்து அவனுடைய ஸ்தோத்திரங்களை எல்லாம் பாடி பாசுரங்களை எல்லாம் பாடி, அதுவும் மார்கழி மாதமாக இருக்கிறதால பக்கத்தில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஏதோ திருப்பாவை நடந்தால் அதில் கலந்துக்கிட்டு அந்த பெருமாளை எப்படி போய் பார்க்கணுமா? சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரைப்பூ போலே. அந்த பெருமாளுடைய திருக்கண்கள் பாதி திறந்தும் பாதி மூடியும் இருக்குமா. ஒரு கிண்கிணி இருக்குது இல்லையா, அந்த மணி, அந்த மணியில் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு பந்தாட்டம், ஒரு பாலாட்டம், ஒரு ரவுண்டாக ஒன்று உள்ளே இருக்கும். அது வெளியிலையும் வராது, அது உள்ளேயே இருக்கும். உள்ளே ஆனால் சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி கிண்கிணி வாய் செய்த தாமரைப்பூ மலர்ந்தும் மலராத என்பது போல டாவும் இருக்கக்கூடாது, முழுமையாக மலர்ந்தும் இருக்கக்கூடாது. அந்த திருக்கண்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். பெருமாளுடைய திருக்கண்கள் பல அர்ச்சை வடிவங்களிலே கோயில்களிலே நம்ம பார்க்கலாம். பாதி திறந்திருக்கும், பாதி மூடி இருக்கும். ஏன்னா நேர் பார்வை, முழுமையான பார்வை என்கிறது நம்மால் தாங்க முடியாது. கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ. கொஞ்சம் கொஞ்சமாக என்னை பார்க்க மாட்டியா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு உன்னுடைய அனுகிரகத்தை வேண்டி உன்னிட்ட வந்து நின்று இருக்கிறேன், கொஞ்சமாவது என்னை பார்க்கக்கூடாதா என்கிற மாதிரி நம்முடைய அபிமான பங்கமாய் நம்முடைய பணம், நம்முடைய பொருள், நம்முடைய வீடு, நம்முடைய உற்றம், நம்முடைய சுற்றம் எல்லாவற்றையும் தூக்கி தூர போட்டுக்கிட்டு இந்த ஏகாதசி விரதம் இருந்து அவனுடைய திருவடியிலே ஒரு துளசி மாலையை சாற்றி பல ஸ்தோத்திரங்களை சொல்லி அவனிடத்திலே உன்னுடைய சிவந்த கண்கள் என் மேலே கொஞ்சமாவது விழக்கூடாதா அப்படிங்கிற பிரார்த்தனையோடு நின்று செங்கண் சிறு சிறுதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். எப்படி ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன். நீங்க பார்க்கலாம், பிரம்மோற்சவத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் பகலில் பார்த்தீங்கன்னா சூரிய பிரபைங்கிற வாகனத்தில் பெருமாள் வீதி உலா வருவார். இரவில் பார்த்தீங்கன்னா வெண்மையாக சந்திரன் போல் இருக்கக்கூடிய அந்த சந்திர பிரபை என்கிற அந்த வாகனத்திலே பெருமாள் வீதி உலா வருவார். அவருடைய இரண்டு கண்கள், ஒரு கண் சூரியன், ஒரு கண் சந்திரன். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். எப்பயுமே நம்ம சூரிய சந்திரனை ஒரே நேரத்தில் பார்க்க முடியாது. சூரியன் இருக்கும்போது சந்திரன் இருக்க மாட்டான், சந்திர ஒளி இருக்கும்போது சூரிய ஒளி அஸ்தமனமாயிருக்கும். ஆனால் பெருமாளினுடைய திருமுகத்திலே மட்டும் குளிர்ச்சியான சந்திரனுடைய ஒளியையும் உஷ்ணமான சூரியனுடைய ஒளியையும் பார்க்கலாம். ஆகையினால அவனுடைய திரு கண்களிலே இருக்கக்கூடிய இந்த தேஜோமயமான இந்த ஒளி நம்மை காப்பாற்றி நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய இருளையெல்லாம் போக்கடிக்கும். செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் எங்கள் மேல் நோக்குதியேல். அழகான கண்களாலே எம்மை பார்த்தால் அம்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேல் ஓரம்பாவை. பாபத்தை விட கொடுமையான ஏதோ பூர்வ ஜென்மத்தில் யாரோ நம்மளை சபிச்சிருப்பாங்க, அதனால் இப்படி கஷ்டப்பட்டிருக்கிறோம் இல்லையா? இந்த கஷ்டங்களெல்லாம் தூள் தூளாக போயிடுமா. ஏகாதசிக்கு எவ்வளவு ஏற்றமான பாட்டு பாருங்க. மறுபடியும் ஸ்கிரீனில் வருது. அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தோம் கிண்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கணிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எழுந்தேல் ஓரம்பாவாய் என்கிற பாசுரத்தை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் அவசியம் பாடணும். அந்த நாளுக்குரிய பாசுரம் ஏகாதசிக்குரிய பாசுரம். அப்படி பண்ணினா பாபம் சாபம் இரண்டும் தொலைந்து போய் நல்ல அற்புதமான வாழ்வு நமக்கு கிடைக்கும். ஞாபகமா இந்த ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி இரவு கண் விழித்து திங்கள் அதிகாலையிலே சூரிய உதயத்திற்கு முன்னாலே நம்ம என்ன பண்ணணும்? துவாதசி பாரணை பண்ணணும். துவாதசிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது. நல்ல காய்கறிகள், நம்ம நல்ல தூய்மையான உணவுகளையெல்லாம் இறைவனுக்கு நிவேதனமாக படைத்து அதை ஒரு அதிதிக்கோ ஒரு விருந்தினருக்கோ அதை அளித்துவிட்டு அதற்கு பிறகு நாம் உண்ண வேண்டும். இந்த பாசுரத்தை அன்றைக்கு எம்பெருமானுடைய திருவடி கமலங்களிலே சமர்ப்பித்து இந்த ஏகாதசி விரதம், அதுவும் இந்த வருஷத்தினுடைய முதல் ஏகாதசி விரதத்தை இருந்து அனைத்து நலன்களையும் பெறுவோமாக.